வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. So இன்றைக்கி நம்ம என்ன மேட்ச் பார்க்கணும்னா பிஎஸ்எல்லோட ஆறாவது match Multan Sultan versus Islamabad United. Match எங்கே நடக்குதுன்னா முல்டானில் நடக்குது. இரவு ஏழு முப்பது மணிக்கு. என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. என்ன லக்கணத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுன்னா கன்னி லக்கணத்தில் ஸ்டார்ட் ஆகுது. துலாம் லக்கணத்தில் முடிஞ்சது. ரெண்டே லக்கணத்தில் தான். கன்னி லக்கணத்தில் ஃபஸ்ட் இன்னிங்ஸும் கன்னி லக்கணத்தில் கடைசி ஒரு பத்து நிமிஷம், அதாவது ஒரு நாலு ஓவர் மட்டும் செகண்ட் இன்னிங்ஸ் நடக்கும். மீதி பதினாறு ஓவர் துலாம் லக்கணத்தில் மேட்ச் முடிஞ்சிடும். இன்றைக்கி ஆளும் கிரகம் குரு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்து தான் செகண்ட் ஹாஃப் வந்து முடிவு பண்ணும் முடிவு பண்ணும். முதல் ஹாஃபில் வந்து புதன் குரு சனி சேர்க்கையும், ரெண்டாவது ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் குரு சனி சேர்க்கையும் இருக்குது. ஸோ அதனால் வந்து குரு சனி ஆளுமை உள்ளவங்க இன்றைக்கி நல்லா விளாடுவாங்க. அப்படி பார்க்கும்போது முல்தான் சுல்தான் கேப்டன் யாருன்னா முகமது ரிஸ்வான். அவர் தலைமையில் David Malan, Reeza Hendricks, Khushdil Shah, Yasir Khan, Iftikhar Ahmed, David Willey, Usama Mir, Abbas Afridi, Mohammad Ali, Shahnawaz Dahani அப்படிங்கிறவங்க ப்ராபபிள் லெவனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமாபாத் யுனைடெடை பொறுத்த வரைக்கும் சதாப் கான் தலைமையில் Colin Munro, Alex Hales, Agha Salman, Azam Khan, Haider Ali, Mohammad Wasim, Faheem Ashraf, Naseem Shah, U Shah and T Mills. So இவங்க தான் வந்து ப்ராபபிள் லெவன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம இன்றைக்கி நாள் படி யார் யாரெல்லாம் நல்லா விளாடுவா அப்படின்னு பார்த்தோம்னா விக்கெட் கீப்பரில் முகமது ரிஸ்வான் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஏ கானை எடுத்துக்கலாம். சரிங்களா? ரிஸ்வான் வந்து ஃபஸ்ட்டு இன்னிங்ஸாக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ சல் ஏ கான் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாடுவார், செகண்ட் இன்னிங்ஸ் சுமாராக தான் விளாடுவார். ஓகே. அதே மாதிரி பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Alex Hales, David Malan, Reeza Hendricks எடுத்துக்கலாம். கோலின் மன்ரோ செகண்ட் இன்னிங்ஸாக எடுத்துக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து ரீசா ஹென்ட்ரிக்ஸ் எடுத்துகிட்டு கோலின் மன்ரோவை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் Alex Hales, David Malan, Reeza Hendricks ஆகும். செகண்ட் இன்னிங்ஸ்னால் Alex Hales, David Malan, Colin Munro அப்படி யூஸ் பண்ணலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ஆகா சல்மான், சதாப் கான், கே ஷா, இமாது வாசிம். இமாது வாசிம் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். கே ஷாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? அடுத்தது பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் David Willey, T Mills, N Shah, Abbas Afridi அல்லது உசாமா மீர் ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஈக்குவலாக இருக்குது. ஸோ நீங்கள் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், முகமது ரிஸ்வான் விக்கெட் கீப்பர் பொறுத்த வரைக்கும் முகமது ரிஸ்வான் செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் எடுத்துக்கலாம். அதாவது செகண்ட் பேட்டிங் பண்ணால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் யார் பண்ணாலும் சரி ஏ கானை எடுத்துக்கலாம். சரியா? ஏ கான்னா ஃபஸ்ட்டு பேட்டிங், முகமது ரிஸ்வானா செகண்ட் பேட்டிங். அது நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கங்க. Alex Hales, David Malan, Reeza Hendricks first இன்னிங்ஸாக இருந்தால் விளாடுவாங்க, நல்லா விளாடுவாங்க. அதே Alex Hales, David Malan, Colin Munro second பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாடுவாங்க. ஆல்ரவுண்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஆகா சல்மான், சதாப் கான், K Shah and Imad Wasim. Imad வாசிமுக்கு வந்து செகண்ட் இன்னிங்ஸ் சாரி கே ஷாக்கு செகண்ட் இன்னிங்ஸ் நல்லாயிருக்கு. Second innings bowling or batting பிரமாதமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் David Willey, T Mills, N Shah, Abbas அஃப்ரிடிக்கும் உசாமா மிருக்கும் ஈக்குவலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ கேப்டன் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யார் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ரிஸ்வான் ஒரு ஆப்ஷன், ரெண்டாவது வந்து ரீசா ஹென்ரிக்ஸ் ரெண்டாவது ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷன் வந்து ஆஹா சல்மான் மூணாவது ஆப்ஷன், சாரி மூணாவது ஆப்ஷன், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நசீம் ஷா இவருக்கு ஆப்ஷன். ஸோ நான் நாலு பேர் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் இன்றைக்கி வேறு யாராவது வந்து ஆன் டைமில் வந்து சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நான் இதுதான் வந்து நம்மளுடைய இது மேட்ச் ப்ரிடிக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேட்ச் ப்ரிடிக்ஷன் யார் யாருக்கெல்லாம் வேணும் அவங்க வந்து டெலிகிராமில் இணைஞ்சிக்கங்க. டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரியா? மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.